அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை பசியார ஆப்பமும் கோதுமை கஞ்சியும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஒரு உலக்கு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து, இதை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். இதுக்கு நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் அரைக்க போகிறோம். ஒரு உலக்கு பச்சரிசிக்கு பாதி மூடி தேங்காய் போதும். இதை அரைச்சி பால் எடுத்துக்கிறேன்னு. இப்போ அரிசியும் ஊறிடுச்சு. 2 ஸ்பூன் சோறு போட்டுக்கிறேன்னு. இப்போ மிக்ஸி ஜாரில் அரிசியும் போட்டு தேங்காய் பாலை ஊற்றி குறை குறைப்பாக அரைச்சிக்கிறேன்னு. நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக அரைக்கணும். நம்ம நைட்டே அரைச்சி வச்சிடணும் ஆப்பத்துக்கு. அப்போ தான் புளிச்சு காலையில் பஞ்சு போல் வரும் ஆப்பம். இப்போ அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடணும். நான் கோதுமையும் நைட்டே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா வேகும். அதனால் நைட்டே ஊற வச்சு நம்ம காலைல குக்கரில் வேக வச்சுக்கிறேன்னு. இப்போ நல்லா ஊறிடுச்சு கோதுமையும். இப்போ குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கிறேன்னு. இது ஒரு 6-7 விசிலுக்கு வச்சுக்கிறேன்னு. தேங்காய் பால் ஊற்றி நம்ம இந்த கஞ்சி வைக்க போகிறோம். தேங்காய் பாலையும் புளிஞ்சு வச்சுருக்குது. இப்போ ஆப்பத்துக்கு மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சோடா உப்பு கொஞ்சம், நம்ம தேவையான அளவு உப்புத்தூள் போட்டு நம்ம கலக்கிக்கிறோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கலந்து வச்சிடணும் மாவை. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ கோதுமையும் வெந்துருச்சு. நான் கிளறி விட்டுட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன்னு. வேறு பாத்திரத்தில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன்னு. இதுக்கு நம்ம வெள்ளைக்கட்டி போட்டு தான் இந்த கஞ்சி காய்ச்ச போகிறோம். தண்ணி ஊற்றி தேவையான உப்பு போட்டு கொதிக்க விட்டுட்டு நம்ம வெள்ளைக்கட்டியும் போட்டுக்கிறணும். வெள்ளைக்கட்டி இடித்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு வெள்ளைக்கட்டி போட்டு வெள்ளைக்கட்டி கரையவும் தேங்காய் பாலை ஊற்றணும். நல்லா கரைஞ்சிருச்சு. தேங்காய் பாலை ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பாலை ஊற்றவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான். கோதுமை கஞ்சி ரெடி. சூப்பராக இருக்குது இந்த கோதுமை கஞ்சி. இப்போ ஆப்பத்துக்கு நம்ம கலந்து வச்சுருக்கிது. இப்போ ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஆப்பத்தை ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஆப்பத்தை ஊற்றி மூடி வச்சாச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆப்பத்தையும் இந்த கோதுமை கஞ்சியும் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். செய்து வாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.